Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் மாதமான ஜனவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த ஜனவரி மாதம் உங்க வாழ்க்கையில அப்படி என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்ற தகவலை இந்த வீடியோ மூலம் பார்த்து பயனடைங்க. ஸோ துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு இந்த ஜனவரி மாதத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த ஜனவரி மாதத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் உங்களுக்கு தொழில், பணம், உறவுகள் இந்த மாதிரி விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கலவையான முடிவுகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கலவையான முடிவுகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த மாதிரி பலவிதமான மாற்றங்கள் இந்த ஜனவரி மாதத்தில் துலாம் ராசி நேயர்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நடப்பதற்கான அறிகுறி நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல பார்த்தீங்கன்னா எட்டாவது வீட்டில் குரு இருப்பது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பரம்பரை மற்றும் கடன்கள் மூலம் எதிர்பாராத மூலங்களிலிருந்து பணத்தை பெறுவதில் நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய ராசியில எட்டாவது இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் பிரச்சனை இந்த காலகட்டத்தில் சரியாகலாம். அதே போல பரம்பரை சொத்துகள் மூலம் உங்களுக்கு லாபம் இந்த நாள உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது நீங்களே எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல நீங்க நினைத்து பார்க்காத ஒரு வகையில உங்களுக்கு பணங்கள் வந்து சேரலாம். இதனால உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றியை கூட நீங்க அடைவதற்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தெரிய வரும். அதே போல ஆறாம் வீட்டிற்கு அதிபதி பார்த்தீங்கன்னா குருங்க. இவர் உங்களுடைய ராசியில எட்டாவது வீட்டுல அமைந்திருந்தாலும் திடீர் நிதி ஆதாயங்களை இதனால துலாம் ராசி பெறுவதற்கான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழலும் தெரிகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் நல்லபடியாக நடந்து முடியலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் சனி இருப்பதால் இதனால பிள்ளைகளின் முன்னேற்றம் குறித்து நீங்க அடிக்கடி கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையலாம். உங்களுடைய ராசியில அஞ்சாவது இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுடைய பிள்ளைகள் அடுத்த கட்டத்திற்கு என்ன பண்ண போறாங்க, அவங்களுடைய படிப்பில் எப்படி படிக்க போறாங்க, இந்த மாதிரி உங்களுடைய மனதில் பல சிந்தனைகள் தோன்றலாம். அதே போல நிறைய குழப்பங்களும் இதனால உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் எந்த குழப்பம் வந்தாலும் எப்பேற்பட்ட கவலை வந்தாலும் நீங்க வந்து பெரும் முயற்சியுடன் செயல்படணும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அனைத்துமே எப்படி சமாளிக்கணும் அப்படின்றது மட்டுமே இந்த காலகட்டத்தில் நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கலாம். அதே போல கேதுவின் ஸ்தானம் பன்னிரெண்டாம் வீட்டில் துலாம் ராசி நேயர்களுக்கு இருப்பதால் இதனால உங்களுக்கு பொருள் விஷயங்களுக்கு பதிலாக ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இதுவரை பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் பொருட்கள் ஏதாவது ஒரு பொருள் பிடித்திருந்தா அதை உடனடியாக வாங்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருப்பாங்க. அதாவது பொருட்கள் வாங்கி சேமித்து வைப்பதில் ஒரு ஆர்வம் கொண்ட நபரா இதுவரை துலாம் ராசி நேயர்கள் கண்டிப்பா இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பொருட்களுடைய ஆர்வம் குறைந்து உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக நாட்டம் கண்டிப்பா அதிகரிக்கும். இந்த மாதிரி துலாம் ராசி நேயர்கள் கோவில் குளங்களுக்கு சென்று வந்தீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கலாம். உங்க மனதில் எப்பேற்பட்ட குழப்பங்கள் இருந்தாலும் சரி, கவலைகள் இருந்தாலும் சரி, அதே போல உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, அனைத்திற்குமே இதனால் உங்களுக்கு தீர்வு கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு துலாம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் கோவில் குளங்களுக்கு சென்று வருவது ஒரு வகையில உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் நீங்க அதிக ஆர்வம் கொண்டு செயல்படுறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவான எனர்ஜி உங்களுக்கு தெரிய வரும். இதனால துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தால் உங்களுக்கு கண்டிப்பா திருப்தி அடையக்கூடிய நிறைய சம்பவங்கள் நடக்கலாம். அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கு ஆறாவது வீட்டில் இருக்கக்கூடிய ராகு இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அனைத்து தடைகளும் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்களையும் எதிர்த்து போராடுவதற்கான உறுதியையும் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் துலாம் ராசி நேயர்களுக்கு தைரியத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்க போகுது. ராகு உங்களுடைய ராசியில ஆறாவது வீட்டில் இருப்பது உங்களுக்கு ஒரு வகையில துணிச்சனால ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலும் துலாம் ராசி நேயர்கள் இந்த ஜனவரி மாதம் அதிக துணிச்சலுடன் அதிக முயற்சியுடன் செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இந்த நாட்கள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கலாம். முதல் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீட்டில் அமருவதால் துலாம் ராசி நேயர்களுக்கு அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வரலாங்க.
இந்த மாதிரி உடல் ரீதியான சிறு தொந்தரவுகளும் துலாம் ராசி வருவதற்கான ஒரு அறிகுறி கண்டிப்பா இருக்கிறது. ஸோ முடிந்த அளவுக்கு கவனமுடன் இந்த காலகட்டத்தில் நீங்க செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய வியாபாரத்தில் பெரிய லாபம் ஈட்டவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு சாதகமான பலனே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை கேட்டு மாணவர்கள் பயப்படாமல் நீங்க தகுந்த முயற்சியை போட்டு கண்டிப்பா செயல்பட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு தெரிய வரும். அதே போல இந்த மாதம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் முன்னோக்கி செல்வதில் உங்களுக்கு பொறுமை தேவைப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் அனுகூலம் இல்லாமல் போகலாம். அதாவது நீங்க எதிர்பார்த்த அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் நல்ல மற்றும் பரஸ்பர அன்புக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் உங்களுடைய திருமணத்திற்கான நல்ல அறிகுறிகள் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுவரை உங்க வாழ்க்கையில இருந்த திருமண தடைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலகட்டத்திலும் ஏதாவது ஒரு தாமதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க எதை செய்ய திட்டமிட்டாலும் இப்போதைக்கு அதை நிறுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் துலாம் ராசி நேயர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில தடைகள் ஏற்படும். அதே போல ஒரு பெரிய முதலீடு நீங்க செய்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் நிதி இழப்பு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஆறாம் வீட்டிற்கு அதிபதியான குரு உங்களுடைய ராசியில எட்டாம் வீட்டில் பெயர்ச்சியாகி இருக்கிறதுனால இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு உடல்நிலையில் சிறு தொந்தரவுகள் ஏற்படலாம். அதாவது இந்த மாதிரி தொந்தரவு ஏற்படும் பார்த்தீங்கன்னா தொண்டையில் பிரச்சனை, கண் எரிச்சல், இந்த மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகள் இந்த மாதம் நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஜனவரி மாதம் முழுவதும் துலாம் ராசி நேயர்கள் ரொம்பவே கவனமா இருக்கக்கூடிய ஒரு நேரமா கண்டிப்பா இருக்க போகுது. இந்த மாதம் முழுவதும் நீங்க எந்த அளவுக்கு பொறுமையா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஸோ கவனமுடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமா ஜனவரி மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல எந்த காலகட்டத்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தினமும் ஓம் கணேசாய நம என்ற மந்திரத்தை நீங்க பதினோரு முறை உச்சரித்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல திருப்பங்கள் தெரியலாம்.
இந்த மந்திரத்தை முடிந்த அளவுக்கு தினமும் காலையில எழுந்து விநாயகருக்கு முன்னாடி நீங்க சொல்லும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பரிகாரம் ரொம்பவே ஒரு கடினமான பரிகாரமா இல்லாமல் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இதனால கிடைக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல துலாம் ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.